நல்லா அழகா மேக்கப் பண்ணி விட்டேன். இந்த விக்டர் குட்டி எங்க போயிட்டான்?
அம்மா அம்மா, பட்டாசு வாங்கிட்டு வந்துட்டேன்.
செல்லம், அச்சோ
பட்டாசுமா பட்டாசுமா, இங்க பாத்தியா சங்கு சக்கரம்.
செல்லம், என்ன அழகா மேக்கப் பண்ணி விட்டுருக்கிறேன்.
ஆமாம்மா, எல்லாரும் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமாப்பா, என் பையனை பொண்ணு மாதிரி அழகு பார்க்கணும்னு அழகு பண்ணியிருக்கிறேன்.
ஆமாம்மா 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 ஆமாம்மா, எனக்கு ரொம்ப ரொம்ப
உனக்கு பிடிச்சிருக்கா?
டேய்
பிடிச்சிருக்குப்பா. அப்பா அப்பா அம்மா
டேய் தள்ளி போடா.
என்னப்பா?
சாப்பாடு போட்டு அதுல பருப்பு குழம்பு ஊத்தி நெய் ஊத்தி பிசைஞ்சு தரியாப்பா.
ஆ ஆ,
அப்படியே ஒரு குச்சி வச்சு குத்து வாங்கடா. இங்க வாடா, இங்க வாடா, எருவு மாடு, இங்க வாடா, இங்க வாடா. ஏன்டா
ஏங்க என் குழந்தைய அப்படி சொல்றீங்க?
டேய்
பாருப்பா,
பாவங்க, குழந்தை பசிக்குதுன்னு கேக்குது.
உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா இல்லையா? இது பாரு.
அடிக்கிறான்பா.
டேய் வாய் மூடு. பாத்தியா ப்ரோக்ரஸ் கார்டு பாத்தியா?
என்ன விக்டர்
நல்லா பாரு. இத பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்க.
இது என்னது?
உன்னோட ப்ரோக்ரஸ் கார்டு?
என்னது?
இது என்னோடது.
குடு அழகா சொல்றேன்.
எப்பா இது?
இங்கிலீஷ்ல 42,
42?
டேய் தமிழ்ல 44,
44.
மேத்ஸ்ல 12, சயின்ஸ்ல 10, சோசியல்ல 9. டேய் ஏன்டா மரத்தை வாங்குற? ஏன்டா நீ என்ன துறையாடா? வெறும் இங்கிலீஷ் இல்லாட்டி தமிழ் வெறும் மட்டும் அது மட்டும் தான் படிப்பியா?
அப்படிலாம் இல்லப்பா, கொஸ்டின் பேப்பர் டஃப் ஆயிடுச்சுப்பா.
என்ன இல்லப்பா தப்பு. ஏப்பா வேற புக்ல இருந்து எடுத்துட்டாங்களா?
ஆமாப்பா. அப்பா என்ன
இத வச்சு கொஞ்சிட்டு இருக்கா இவனை.
ஏங்க
அப்பா அப்பா என்னப்பா?
என்ன
டேய் அப்பா அப்பா நீட்டு இருக்காங்க. ஒழுங்கா படிப்பியா? தள்ளி தள்ளி தள்ளி.
பாருங்க, என் பையனை கை
அப்பா அப்பா
பிள்ளைகளை கண்டுக்கும் போது நீ நடுவுல வராத.
வச்சீங்கன்னா அப்புறம் பாருங்க,
நீ போ போ, அவனு போ, நீ
அப்பா, அம்மா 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 அம்மா
பையனை தொடக்கூடாது.
போ போ, டேய் போடா போ.
அம்மாவை அடிக்காத. அப்பா அம்மாவை அடிக்கிற அதே சாக்குல தப்பு.
என்ன அம்மா அம்மா அடிப்பண்டா, அம்மா அடிப்பண்டா அறிவோட்டோட.
அம்மா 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 அந்தாங்கம்மா, அவனை அடிமா, அவனை அடிமா, நான் இருக்கேம்மா, அடிமா அடிமா.
டேய் நல்ல குடும்பம் அது.
பாத்தியா பயந்துட்டு ஓடுறான்.
பையன் மேல கை வச்சீங்க எனக்கு மகா கோவம் வரும். இல்ல செல்லம், இனிமேல் நான் பாத்துக்கிறப்பா.
அழிக்குதுப்பா. பருப்பு சாதமா நெய் ஊத்திமா பெஞ்சு கொடுமா.
டேய் போடா போடா.
ஓகே, உனக்கு தர்றப்பா, உனக்கு இல்லாமலா?
இங்க பாரு, பையன் அடிக்கும் போது நடுவுல பேசாத. இரு, கால் வருது. ஹலோ, ஆ சார், இந்த வந்துடுறேன் சார். சார் நான் தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கேன் சார்.
தேர்ட் ஃப்ளோரா?
அடடா, வீட்டுல இருந்துட்டு
அம்மா நம்ம ஓட்டு வீட்டு,
சார் நான் வந்துடுறேன் சார், 5 மினிட்ஸ்ல வந்துடுறேன் சார்.
தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிறேன்னு அவ்வளோ போய் புழுகிறார் பாரு.
அம்மா நம்ம ஓட்டு வீட்டுல தானே இருக்கோம்.
வந்துடுறேன் சார்.
ஆமா,
டேய் போடா.
தேர்ட் ஃப்ளோருங்கிறாரு.
வாயில வர்றதெல்லாம் பொய்.
பொய். ஐயோ தப்புமா, சண்டை கிளாஸ்ல சொல்லியிருக்காப்பா.
அது உங்க டேடிக்கு ஒன்றும் தெரியாது.
ஐயோ வா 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 வா.
அம்மா உடஞ்சு போச்சுமா.
சரி,
அம்மா
சாப்பாடு போடுறேன். அதுக்கு முன்னாடி இத்தனை ஃபெயில் ஆயிருக்கல்ல, யாக்கோபு 1:5 என்ன போட்டிருக்குது?
ஆ ஆமா. என்ன போட்டிருக்கே?
படிக்கிறது இல்லையா? பைபிள் எடு, பைபிள் எடு.
மறந்து போச்சுமா. பைபிளா
முட்டி போடு.
முட்டி போடணுமா?
ஆமா, முட்டி போடு.
வலிக்குமா?
சரி, பைபிள் படி.
அப்பாவே பரவாயில்ல போ.
ஒருவன் ஞானத்துல குறைவுள்ளவனா இருந்தா தேவனிடத்தில் கேட்க கடவன் இருக்கு, சம்பூர்ணமா தருவாரு. புரியுதா? இதுல மேத்ஸு, சயின்ஸு, சோசியல் ஃபெயில் ஆகவே மாட்டேன்.
இருக்காமா? அப்படியா?
ஆமா, சரி, இப்போ ஒழுங்கா பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணணும், புரியுதா?
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
நீ ப்ரேயர் பண்ணு.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
இங்க பாரு, என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சரிம்மா.
நான் சீரியல் பார்க்கணும், டைம் ஆயிடுச்சு.
சரி
ஐயோ, உங்கள் அப்பா கூட உங்களோட பேசி பேசி என்னோட சீரியல் டைமே வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
அம்மா, நான் ஜெபம் பண்ணுமாம்மா?
நீ ஜெபம் பண்ணி பைபிள் படிக்கணும். இங்கே பாரு, சத்தம் போடக்கூடாது.
சரிம்மா.
நான் சீரியல் பார்க்குற போது எனக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, புரியுதா? இந்த நேற்றுக்கு இந்த மாமியார் மருமகள் சண்டை எதில் முடிஞ்சது?
சரிம்மா, நான் ஜெபம் பண்றேன்.
தொடரும்னு போட்டு முடிச்சிட்டான். அடுத்தது பார்க்கலாம்.
Jesus, thank you for this.
அச்சோ, ஐயோ, இந்த மாமியார் காரி மருமகளை போட்டு என்னம்மா கொடுமை பண்றா. ஐயோ, என்ன அடி அடின்னு அடிக்கிறாளே.
Please Jesus, please Jesus, Jesus,
டேய், இங்க பாரு, நான் சீரியல் பார்க்கும்போது நீ ஜெபம் பண்ணணும், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, விடு. இங்க பாரு, பைபிள் படி.
Jesus, Jesus.
ஐயோ,
அம்மா அழாதம்மா, அழாதம்மா, நான் அடிக்குமாம்மா. ஏய்
பாருப்பா, எப்படி போட்டு அடி அடின்னு அடிக்கிறா.
மாமியாரம்மா, ஐயோ எப்படி எங்க அம்மா அழுவிக்கிற பாரு.
ஆமா,
அம்மா இதெல்லாம் கொடுமைமா, இதெல்லாம் சும்மா விடக்கூடாதும்மா.
இல்ல பாவம், எவ்வளவு அடி அடின்னு அடிக்கிறா பாரு.
டேடி வந்தா சொல்லிக்கணும் அந்த ஆண்டிய. ஆமாம்மா, இதெல்லாம் தப்புமா.
நான் தான் பார்க்கணும், நீ ஜெபம் பண்ணு.
Jesus, thank you for this.
என்னம்மா பண்றது இந்த சித்தி சீரியல்ல?
ஆமாம்மா, பாரும்மா.
அடுத்தது என்ன ஆகுமோ தெரியலையே.
ஆமாம்மா, அப்படியே மேல தள்ளுமா, சிங்சாங் போடுறாமா.
சரி,
ஆமா, சிங்சாங்மா சிங்சாங்மா, படிமா.
டேய் டேய், இங்க பாரு, பைபிள் உனக்கு சிங்சாங்கா வேணும்?
நினைக்கிறேம்மா. அம்மா டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேம்மா.
சரி சரி, நம்ம ஷாப்பிங் போலாமா?
ஷாப்பிங்கா?
ஆமா.
அம்மா எனக்கு இன்னொரு டவுசர் எடுத்துக்கிடுமா, இது அழகா இருக்குமா.
சரிப்பா, உனக்கு இல்லாததா? வா.
அம்மா அந்த சித்தி சீரியல்
என்னப்பா அதுவா? அது நைட்டு அடுத்தது போடுவாங்க, மறுபடியும் மறுபடிப்பு பண்ணுவாங்க. ஆமா ஆமா, அப்பா இருந்தா சமாளிச்சுக்கலாம்.
நைட்டா? அப்பா இருப்பாரே, பரவாயில்ல.
வா, இப்ப ஷாப்பிங் போலாம்.
சரிப்பா சரிம்மா, வாமா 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 வாமா.
நம்ம சத்யா சிஸ்டர் மாதிரி இருக்காங்களே.
என்ன மாதிரி இருக்காங்க அவங்க தான் பார்த்தா தெரியல.
சிஸ்டர் என்ன சோகமா இருக்கீங்க?
அதை ஏன் கேக்குறீங்க சிஸ்டர்? வீட்டில் ஒரே பிரச்சனை, அப்புறம் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
என்ன பிரச்சனை சிஸ்டர் உங்களுக்கு?
எங்க வீட்டுக்காரோட பெரிய பிரச்சனையா இருக்கு சிஸ்டர்.
அப்படி என்ன பிரச்சனை பண்றாரு?
அவர் வருவாரு, அவர்கிட்டே கேளுங்க.
வாங்க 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 வாங்க. டேய் ஷூ பிரதர், இங்க வாங்க பிரதர்.
அண்ணா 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 அண்ணா, நான் நல்லா இருக்கேண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி இருக்கீங்க பிரதர்?
ஏன்னா
ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு நீங்க சொல்றீங்க,
என்ன பிரச்சனை இல்லை, சொல்லுங்க எல்லாத்தையும்.
சிஸ்டர் சொல்றாங்க அவ்வளவு பிரச்சனை. பிரதர், நம்மளாம் கிறிஸ்துவங்க. உங்க பேர் ஜான்சன், என் பேர் ஜான். நம்மளாம் கிறிஸ்துவ பிள்ளைங்க, விசுவாசிங்க. வீட்டுல சண்டை நடக்கவே கூடாது பிரதர். நீங்க சிஸ்டர் கவலைப்படுறத பார்த்தா சொல்லுங்க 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 பிரதர்.
நான் சொல்றத முதல்ல கேளுங்க. பசங்க படிக்கல, ஒரு மார்க் எடுக்கல, எல்லா சப்ஜெக்டும் ஃபெயிலு.
ஐயோ
எல்லாத்தையும் நான் வந்து கேட்க வந்தா அவங்கள கண்டிக்கவே கூடாதான், அவங்கள போய் எதுவும் நான் படிக்கக்கூடாதான். பசங்களை அடிக்க போறேன்னா இவங்க குறுக்கு குறுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க.
சிஸ்டர் பிரதர்
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சிஸ்டர். அப்பா வந்து பையனை கண்டிக்கணும்.
கண்டிக்கணும் பாருங்க.
கரெக்ட் கரெக்ட் சிஸ்டர், சொல்லுங்க சிஸ்டர்.
அதைத்தான் சொல்றேன். இல்ல அதைத்தான் நானும் சொல்றேன். கண்டிச்சா பரவாயில்ல, மாஸ்டிக் எல்லாம் வச்சு அடிக்கலாமா பிள்ளைங்கள?
பிரதர் ரொம்ப தப்பு பிரதர்.
அச்சோ,
இந்த காலத்துல பிள்ளைங்களை கை வச்சு அடிக்கவே கூடாது பிரதர். நானா என் பிள்ளை தொட்டதே கிடையாது. அது ரொம்ப ரஃபா நீங்க மாப் ஸ்டிக்லாம் வச்சு அடிச்சிருக்கீங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது பிரதர்.
மாசிக்கெல்லாம் அடிக்கவே கூடாது
பிரதர். பிள்ளை அடிச்சா பரவாயில்ல, என்னையும் சேர்த்து அடிக்கிறார் பிரதர்.
ஐயோ மனைவி ஒரே சரீரம் பிரதர், நம்ம பாண்டும் அப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாது பிரதர்.
பிரதர்.
பிரதர், அதனால பரவாயில்ல பிரதர்.
வைஃப அடிக்க கூடாது பிரதர், கை வைக்க கூடாது.
அவங்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்க சீரியலு, அப்படியே ஹோல் டே மார்னிங் வந்து அப்படியே நைட் வரைக்கும் ஃபுல்லா சீரியல் தான்.
இதுக்கு நீ
சீரியலு சீரியலு சீரியல், அது பசங்க முன்னாடி.
அச்சோ, என்ன சிஸ்டர் நீங்க
கேளுங்க சிஸ்டர், நீங்க சொல்லுங்க, ஒரே சீரியல்.
பாருங்க சிஸ்டர், நம்ம கிறிஸ்டியன்ஸ் சர்ச்சுக்கு போறோம்.
ஆ
சினிமா சீரியல் எல்லாம் பார்க்கலாமா?
பார்க்கலாமா? Correct sister,
என்ன தப்பு சிஸ்டர், நீங்க பண்றது பயங்கர மோசம்.
சிஸ்டர்.
கரெக்ட். அது எங்க பசங்க முன்னாடி பண்றாங்க, சாட்சியே கட்டு போகுது சிஸ்டர்.
அது ரொம்ப தப்பு.
சிஸ்டர்
சொல்லுங்க,
இவர் சாட்சியை பத்தி இவர் சொல்றாரு.
பேசு.
வீட்டில் தான் இருப்பார் பிரதர். அவங்க மேனேஜர் ஃபோன் பண்ணார், என்ன சொல்லுவாருன்னு கேளுங்க. பிள்ளைங்க முன்னாடி நான் 4th ஃப்ளோரில் இருக்கேன் சார், வந்துக்கிட்டே இருக்கேன் சார், அப்படி வீட்டில் இருந்துட்டு பொய்யா பேசுறாரு பிரதர்.
பிரதர், பொய் சொல்லக்கூடாது பிரதர். நம்ம பொய்யே சொல்லக்கூடாது பிரதர்.
இப்படியெல்லாம் பேசினா சாட்சியா?
சொல்றேன்,
உயிரே போனாலும் பொய் சொல்லவே கூடாது.
பொய் சொல்லக்கூடாதுன்னு பைபிள்ல கட்டளையே.
ஐயோ
அதுவும் பிள்ளைங்க முன்னாடி சொல்றாரு.
அச்சோ, பிள்ளைங்க முன்னாடி பண்ணவே கூடாது.
ஐயோ, நம்ம வந்து எப்படிலாம் இருக்கக்கூடாதோ அப்படிலாம் இந்த குடும்பத்துல இருக்கிறாங்க.
சிஸ்டர் உங்களுக்காக ஜெபம் பண்றோம் சிஸ்டர்.
எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க பிரதர்.
நீங்க முட்டி போடுங்க பிரதர், நீங்க முட்டி போடுங்க. ரோடா இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்காக நின்னே ஜெபம் பண்றேன். எனக்கு கொஞ்சம் முட்டி போட முடியாது. அன்புள்ள ஆண்டவரே,
முட்டி போடு.
இந்த குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சகோதரன் ஜான்சன் அவர்களையும் சத்யா அவர்களையும் உம்முடைய பாதத்துல வைக்கிறோம் சுவாமி.
எஸ் லார்ட். ஆமா ஆண்டவரே.
சாட்சியுள்ள குடும்பமாக, எங்க குடும்பத்தை போல ஒரு சாட்சியுள்ள குடும்பமாக ஆண்டவரே, பொய் சொல்லாதபடி, மனைவி அடிக்காதபடி, பிள்ளையை கண்டிக்காதபடி, தகப்பனே சீரியல் டிவி போன்ற அசுத்தங்களை பார்க்காதபடி என் தேவன் தாமே அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம் சுவாமி.
எஸ் லார்ட். சாட்சியாக எழும்பும் ஆண்டவரே. ஆமா. எஸ் லார்ட். அசுத்தமே பார்க்க கூடாது ஆண்டவரே. எஸ் லார்ட்.
பிதாவே, உதவி செய்யும், உதவி செய்யும். ஆமென்.
ஆமென்.
Thank you brother, thank you sister.
Thank you, thank you.
தொடர்ந்து உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறோம். சரி, thank you.
Thank you, thank you.
Uncle bye. ஒண்ணுமே புரியல பா, என்னப்பா நடக்குது?
டேய் என்னங்க, டேய்
என்னப்பா நடக்குது? நான் பைத்தியமா என்ன? ஒண்ணுமே புரியலையே,
டேய், ஒண்ணுமே புரியலையா?
ஒண்ணுமே புரியலப்பா. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க, அந்த ஆண்டி சண்டை போட வேணாங்கிறீங்க, ஒண்ணுமே புரியலப்பா.
அது போக போக புரியும்.
நீங்க உங்க ஆபீஸ்ல 4th ஃப்ளோர்ல இருக்கேன்றீங்க, ஓட்டு வீட்டுல இருக்கிறோம், பொய் சொல்றீங்க.
இங்க பாரு, இந்த உலகத்துல இருக்கும்போது அப்படிதான் சமாளிச்சாகணும்.
இரு ஒரு நிமிஷம் இரு.
நீங்க சீரியல் பாக்குறாங்க, அந்த ஆண்டிய பார்க்க வேண்டாம் சொல்றியே.
டேய், இந்த கொடுமை போட்ட இரு இரு, இதெல்லாம் உனக்கு இப்ப புரியாது. வீட்டுக்கு வா, உனக்கு எல்லாம் புரியும்.
அப்பா எனக்கு
சரியா? வெளியில வந்து என்ன பண்ணக்கூடாதுன்றோ அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்பா நீங்க சாதாரண ஆள் இல்லப்பா, நீங்க சாதாரண ஆள்.
வாடி வா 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 வா. நான் சாதாரண ஆளே இல்லடா, நான் சாதாரண ஆளே இல்ல.
பார்த்து கதை சொல்லுக, நாடகம் பார்த்து கதை சொல்லுங்கள். என்னென்ன லெசன்ஸ் டு லேர்ன், என்ன what to learn from that? Yes please, சீக்கிரம் சொல்லுங்க.
அப்பா கண்டிக்கும் போது அம்மா தலையிடக்கூடாது. அவங்க என்ன பண்ணாங்க? தலையிட்டாங்க. ஓகே ஓகே, எனி அதர் கருத்து? அப்போ அவர் வந்து மண்டையை போட்டு உடைச்சாலும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பா கோவக்காரராக இருந்து பிள்ளைய கண்டிக்கிறேன்னு சொல்லி மண்டையை உடைச்சாலும் நம்ம ட்ராமாவில் பார்த்துருக்கோம். இந்த வருஷம் நமக்கு ஃபேமிலி ரிட்ரீட்டில் சொல்லி கொடுத்தாங்க. நம்ம அப்புறம் வேணால் பிளாஸ்டர் போட்டுக்கலாம், உடஞ்ச மண்டையில் பிளாஸ்டர் போட்டுக்கலாம். அப்படியா? அதாவது அவாய்ட் பேரண்டிங்கில் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய காரியத்தை தான் பார்க்க போகிறோம். அவாய்ட் பண்ண வேண்டிய காரியம் ஒன்று, டிசிப்ளினாக இருக்கட்டும், அட்வைஸாக இருக்கட்டும், எதை செய்யக்கூடாது எதை செய்கிறது. பேரண்ட்ஸ்குள்ள முதலாவது ஒருமனப்பாடு இருக்கணும், ஒருமித்த கருத்து இருக்கணும். நம்ம ஆளுக்கு ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு அதை பிள்ளைங்க முன்னாடி அந்த டிஃப்ரென்சஸை நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா, எக்ஸிபிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா பிள்ளைங்க உருப்பட மாட்டாங்க. எக்ஸாக்டாக விக்டர் பண்ண மாதிரி தான். They will take advantage of our differences. நம்மகிட்ட இருக்கிற வித்தியாசத்தை பிள்ளைங்க நல்லா அட்வான்டேஜ் எடுப்பாங்க. அவன் அப்பாவுக்கு அம்மாவுக்கு குச்சி எடுத்து கொடுக்குறான், கேளு மம்மி கேளு மம்மிங்க. இவ்வளோ ஓப்பனாக பண்ணலைனாலும் பிள்ளைங்க எந்த விஷயத்துக்கு அம்மாவை அப்ரோச் பண்ணணும், எந்த விஷயத்துக்கு அப்பாவை அப்ரோச் பண்ணணும், பிள்ளைங்க நல்ல ஆக்டர்ஸாக வந்துடுவாங்க. ஸோ நிறைய காரியங்களில் we are from, நிறைய நேரம் நம்ம வித்தியாசமான பின்னணியிலேருந்து வர்றோம். சில வீட்டில் நம்ம ஒருவேளை நம்ம வர்ற பின்னணியில் எதுக்கு எடுத்தாலும் ஃபஸ்ட்டு அடி, அப்புறம் தான் எக்ஸ்பிளனேஷன். ஆனால் சில வீட்டில் அடியே இருக்காது, என்ன எப்போவாவது ஒரு தடவை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து வர்ற ரெண்டு கணவன் மனைவி சேரும்போது எப்படி இருக்கும்? ஒருமித்த கருத்து இருக்குமா? இருக்காது. ப்ரேயர்ஃபுல்லாக பிள்ளைங்க இல்லாத நேரத்தில் உங்கள் டிஃப்ரென்சஸை டிஸ்கஸ் பண்ணுங்க. ஒரு காரியம் நீங்கள் செய்ய போறீங்க, ப்ரே அபவுட் it. உங்கள் பிள்ளைங்க காரியம் உங்கள் இருதய, see whatever we do it should be done out of love. பிள்ளைங்களுக்காக நம்ம செய்கிற எதுவுமே அன்பினால தான் செய்யணும், உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு செய்யக்கூடாது. அப்போ அந்த அன்பினுடைய ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் என்ன? ப்ரே பண்ணுங்க. ஆண்டவரே, என் பையன் பண்ணுறது பிடிக்கல, என் பொண்ணு பண்ணுறது இப்படி இருக்கு, I want to do something about it. அப்புறம் இதை குறித்து டிஸ்கஸ் பண்ணுங்க. சில நேரம் அந்த நேரம் ஸ்பாட்டில் இமீடியட்டாக ஏதாவது செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் ஏற்கனவே இப்படிப்பட்ட காரியங்களை how to discipline your child அப்படிங்கிறத நீங்கள் ரெண்டு பேரும் பேசி ஒருமித்த கருத்துருங்க. இல்லைன்னா பிள்ளைங்க அவங்கள திருத்தவே முடியாது. அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது. Okay, the first, avoid this kind of differences, children will be spoiled. பிள்ளைங்க கெட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது என்ன பார்த்தோம்? அந்த பையனுக்கு அந்த அம்மா என்ன அட்வைஸ் பண்ணாங்க? இதை பார்க்காத, பைபிள் படி. ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? சீரியல் பார்த்துருந்தாங்க.
Don't teach your children what you are not doing. நீங்க செய்யாததை உங்க பிள்ளைங்க செய்யணும்னு சொல்லி கொடுக்காதீங்க. நீங்க செய்யறத உங்க பிள்ளைங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்காதீங்க. நீங்க செய்றீங்க, ஆனா நீங்க அதை பிள்ளைங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லாதீங்க. நீங்க செய்யாததை நீங்க ஜெபம் பண்றது இல்லை, நீங்க பைபிள் படிக்கிறது இல்லை, ஆனா பிள்ளைங்கிட்ட மட்டும் ஏய் ஜெபம் பண்ணு, ஏய் பைபிள் படி. ஒரு சின்ன விவரம் தெரியாத ஸ்டேஜில் வேணா அதை செய்வாங்க. அப்புறம் they will not do. ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இல்லாதது எதுவுமே எனக்கு இம்பார்ட்டண்ட் இல்லை. Children will do what you do, they will not do what you say. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அவங்க செய்ய மாட்டாங்க. நீங்கள் செய்கிறத தான் உங்கள் பிள்ளைங்க செய்வாங்க. அவன் ஜெர்மனி ஜீசஸ் ஜீசஸ்ன்னு படி படி கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வந்து நகண்டு வந்து என்ன பண்ணிட்டான்? சரி, நல்லா அதாவது என்ன ட்ரூத் வேணுமோ அதை அழகாக ட்ராமாட்டிக்காக சொல்லிட்டாங்க நம்ம பீப்புள். ஓகே, இந்த சிரிச்சிட்டு இந்த ட்ராமாவை பார்த்துட்டு ட்ரூத்தை விட்டுறாதீங்க ப்ளீஸ். உங்கள் பிள்ளைங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. நம்ம செய்வோம். What we want our children to do, let us do. ப்ரேயரோ பைபிள் ரீடிங்கோ எதுனாலும் அது மாதிரி எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை நம்ம செய்யாமல் இருப்போம். அப்போ அவங்க செய்ய மாட்டாங்க. மூணாவது, கடைசியா ஊழியம் பண்ணாங்களே, ஹிப்போக்ரட்ஸ், மாய்மாலம். வெளியே உலகத்தாருக்கு நல்லவங்க, ஊருக்கு நல்லவங்க, சபையில் ஐயோ சூப்பர். நீங்க அந்த குடும்பம் கூட சரியாயிடுச்சு. ஆனா யாரு கெட்டு போயிட்டா? இவங்க போய் சொன்னாங்க, நாங்க சீரியல் பார்க்காதீங்க சிஸ்டர், பிரதர் நீங்க அடிக்காதீங்க பிரதர். அவங்க ரெண்டு பேரும் ஓகேன்ட்டாங்க. அந்த குடும்பம் உருப்பட்டுரும். உருப்படாம போறது எந்த குடும்பம்? இந்த அட்வைஸ் பண்ண குடும்பம் தான் போகும். நம்ம நிறைய நேரம் நமக்கு சொல்லுவோம் இல்லையா, மாய்மாலம் பண்றதுனால we are deceiving ourselves. மற்றவங்களை நம்ம ஏமாத்தலை, நம்ம நம்மளையே ஏமாத்திக்கிறோம். அதில் ஒன்று தான், நம்ம பிள்ளைகளையே நம்ம ஏமாத்திக்கிறோம், நம்ம குடும்பத்தையே நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், சீரழிச்சுக்கிறோம். பிள்ளைங்க விரும்புறது, they don't expect perfect parents. அவங்க நம்ம பெற்றோர் தப்பே பண்ணக்கூடாது, ஜீசஸ்க்கு அடுத்து எங்கள் அப்பா தான், ஜீசஸ்க்கு அடுத்து எங்கள் அம்மா தான் நம்ம பிள்ளைங்க நினைக்கணும்னு தேவையில்லை. ஆனால் ஆனஸ்ட் பேரண்ட்ஸாக இருக்கணும். சர்ச்சில் ஒரு மாதிரி பேசிட்டு பிள்ளைங்க முன்னாடி ஒரு மாதிரி பேசுறது. ஒரு ஊழியக்காரர் சொல்கிறார், அவருக்கு வந்து அவங்க வீட்டில் 3 பசங்க. ஒரு நாள் திடீர்னு அவங்க வீட்டுக்கு ஒரு அழகான ரொம்ப நல்ல முடி உள்ள ஒரு வீட்டில் வளர்க்குற, எங்கேயோ வளர்க்குற ஒரு நாய் தப்பி இங்கே வந்து இவங்க வீட்டுக்கு வந்துருச்சு. சரி வச்சு பார்க்குறாங்க, வச்சுருக்காங்க, யாராவது வருவாங்க வருவாங்க வருவாங்க, யாருமே வரல. நியர்லி 1 month அந்த நாயை கிளைம் பண்ணி யாருமே வரல. இவங்க வீட்டில் உள்ள 3 பசங்களுக்கும் அந்த நாய் பிடிச்சி போச்சு. அந்த நாயோட நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க, நாயோட நல்லா பழகிட்டாங்க. நாயும் இவங்களோட ரொம்ப அட்டாச் ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு வந்து ஒரு விளம்பரம் நியூஸ் பேப்பரில் வருது. இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட நாய் ஃபோட்டோவும் வருது லோக்கல் நியூஸ் பேப்பரில். இந்த நாய் ஒரு மாதமாக காணவில்லை, யாராவது பார்த்தா தகவல் சொல்லுங்க அப்படின்னு போட்டு அதில் குறிப்பாக போட்டுருந்துச்சு, இந்த நாய் வந்து நல்ல முழுசும் வெள்ளை முடி, அந்த வயிற்று பகுதியிலே ஏதோ ஒரு இடத்துல ஒரு பஞ்ச் ஆஃப் பிளாக் ஹேர், முழுசு வெள்ளை நாய், ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் கருப்பு முடி இருக்கும், ஒரு பஞ்ச் கருப்பு முடி இருக்கும். இதுதான் எங்கள் நாயுடைய யுனிக் ஐடென்டிட்டி, தனியாக தெரிகிற ஒரு அடையாளம். இந்த விளம்பரத்தை பார்த்த உடனே இவங்க பார்க்குறாங்க, பார்த்தா அந்த நாய் தான். ஏன்னா இந்த நாய்க்கு அந்த கருப்பு முடி கொஞ்சம் இருக்கு. இதை பார்த்த உடனே அந்த பசங்களுக்கு ஒரே வருத்தம், ஐயோ அப்பா இது யாரோ ஒருத்தருடைய நாயா வந்து கூட்டு போயிடுவாங்க, அட்வர்டைஸ் வேற பண்ணிட்டாங்க, ஐயோ இந்த நாய் வேணும்ப்பா, அந்த நாய் போயிடக்கூடாது போயிடக்கூடாது. இந்த அப்பாவுக்கு என்ன பண்ணனே தெரில, பசங்க இவ்வளோ நேசிக்கிறாங்களே. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் வருது, சார் இந்த மாதிரி உங்கள் நேபர் ஒருத்தங்க ஃபோன் பண்ணாங்க, நாங்கள் காணும்னு போட்ட நாய் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறதா அவங்க பார்த்துருக்காங்க, அந்த நாய் உண்மையிலே எங்கேயோ நாய் தானான்னு நான் வந்து பார்க்கலான்னு நினைக்கிறேன், I want to come, வரலாமா? வரலான்னு சொல்லிட்டாரு. சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த ஓனர் வரப்போகிறாரு. இந்த பசங்கள்லாம் ஐயோயோன்னு அழுறாங்க, அப்பா அந்த நாய் எங்களுக்கு வேணும். உன்னை என்ன பண்ணார் அப்பா, இவ்வளோத்துக்கு அவர் ஒரு பாஸ்டர், ஓகே, அந்த அப்பா ஒரு பாஸ்டர். என்ன பண்ணார், அந்த கருப்பு முடியை மட்டும் சிசர்ஸ் எடுத்து நீட்டாக வெட்டிட்டார். பசங்களை உள்ளே போய் உட்கார சொல்லிட்டார். இப்போ நாய் இருக்கு, ஓனர் வராரு. ஓனர் வந்து அந்த நாய் என்ன செய்யும்? வாலாட்டும். ஓகே, பார்த்தா அப்படியே இருக்கு. ஓ அப்படின்னு அவர் தொடுறாரு. உடனே இவர் சொல்றாரு, எங்க நாய் வந்து யார் வந்தாலும் நல்லா பழகும், யார் வந்தாலும் வாலாட்டும், திருடனே வந்தாலும் குலைக்காது. Oh it's just like our dog, எங்க நாய் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தடவி கொடுத்துட்டு அவர் நைஸாக என்ன பண்றாரு, செக் பண்றாரு. இது நம்ம நாய் மாதிரி தானே இருக்கு, அந்த முடி இருக்கான்னு செக் பண்ணா அந்த கருப்பு முடி இல்லை. உடனே அவர் சொல்றாரு, சாரி இது எங்க நாய் மாதிரியே இருக்கு, எங்க நாய் தான் நினச்சிட்டேன், but it is not our dog, sorry for டிஸ்டர்பிங்னு அவர் போயிட்டார்.
பசங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஓன்னு குதிச்சுட்டு வராங்க. ஆஃப்டர் சம் இயர்ஸ், ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர் எழுதுறாரு, pastor, I lost my 3 sons by gaining that one dog. அந்த ஒரு நாயை நான் ஆதாயப்படுத்துவதற்காக என்னுடைய 3 குமாரர்களை நான் இழந்து விட்டேன். ஏன்னா எந்த ஒரு நாய்க்காக, அந்த பிள்ளைகளுக்காக அப்பா பொய் சொன்னாரோ பாஸ்டர், அன்னையிலிருந்து அந்த பசங்களுக்கு தங்களுக்காக தான் அப்பா பொய் சொன்னார். ஆனால் அந்த அப்பா மேலே உள்ள மரியாதை அந்த பையங்களுக்கு போயிடுச்சு. நாய் கிடைச்சிருச்சு, 3 பசங்க போயிட்டாங்க. டு பி ஆனஸ்ட், நேர்மையாக இருக்கிறது கஷ்டம். Sometimes it is shameful. We have to say sorry to our children. எத்தனை பேர் பிள்ளைங்கிட்ட சாரி கேட்டிருக்கிறீங்க? Let me see those hands. Okay, எப்படி மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிடுவீங்களா? குட், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உண்மையிலே நம்ம எந்த தவறு செய்தாலும் சாரி கேட்கணும். நம்ம வந்து பர்ஃபெக்ட் பீப்புள் கிடையாது, இதை ரிப்பீட்டடாக சொல்லணும். ஜீசஸ் தான்ப்பா ரோல் மாடல். ஆனால் I am trying to be a good father to you. அந்த ஆனஸ்டி தான் பிள்ளைங்க எதிர்பார்க்குறாங்க, not perfection. நம்மளும் நம்ம பிள்ளைங்கிட்ட பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கக்கூடாது. They are also not expecting perfection from us, but let us be honest. Parenting இல் இந்த 3 காரியங்களை நாம் தவிர்க்க வேண்டும். பிள்ளைகளை ஒழுக்கப்படுத்துவதில், திருத்துவதில் நம்ம எப்படி செய்யணும், என்ன செய்யணும், நமக்குள்ள ஒரு மனப்பாடு இருக்கணும். அப்புறம் we should never fight before children. பிள்ளைங்க முன்னாடி சண்டை போடக்கூடாது. பிள்ளைங்க ரொம்ப ஹர்ட் ஆயிடுவாங்கங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், அப்பா அம்மா சண்டை போடுறத பிள்ளைங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப ஹர்ட் ஆவாங்க. அவங்க ஹர்ட் ஆகிறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க அப்போ ஹர்ட் ஆகிறதுனால தான் பின்னாடி ஹர்ட்டிங் சில்ட்ரனாக மாறுறாங்க. நான் அடிக்கடி சொல்கிற statement, hurt people become hurting people. வளர்ந்த சில பிள்ளைங்க வந்து அப்பா அம்மாவை வந்து சட்டையே பண்ணாதுங்க. அப்பா அழுவாரு, அம்மா அழுவாங்க, பிள்ளைங்க கல் நெஞ்சமா நிற்பாங்க. ஏன் தெரியுமா? சின்னதில் அப்பா அம்மா அநியாயமாக அவங்கள அழ வச்சிருக்காங்க. They are hurt children. காயப்பட்ட பிள்ளைங்க அடுத்தவங்களை காயப்படுத்துவாங்க, அப்பா அம்மாவை காயப்படுத்துவாங்க. So never quarrel before children. இவங்களை பார்த்த மாதிரி. அப்புறம் டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ், டபுள் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் செய் செய், நம்ம செய்யாத ஒன்று அவங்கள செய்ய வைக்கிறது, நம்ம செய்கிற ஒன்று அவங்க செய்யக்கூடாதுன்னு சொல்கிறது தப்பு. அப்புறம் டபுள் லைஃப், வெளியே ஒரு லைஃப், மற்றவங்களுக்கு முன்னாடி ஒரு லைஃப் நம்ம. So such things will not help our children. Amen.